முட்டாளாக இருந்து மகாகவியாக மாறிய மனிதன் காளிதாசர். ஒரு காலத்துல முட்டாளாக பேசப்பட்டவன் பிறகு இந்தியாவின் இலக்கிய உலகமே தலைவணங்கும் மகாகவி காளிதாசர் என்று போற்றப்பட்டார். இவர் வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்னென்ன? உலகம் உள்ளவரை காளிதாசன் வாழ்வான் என்று சொல்லும் அளவுக்கு அவர் எழுதிய அமர இலக்கியங்கள் என்னென்ன? இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் வரிசையா பார்க்கலாம். காளிதாசரை பற்றி பேசும்போது முதல்ல நாம ஒரு உண்மையை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்றுல 100% உறுதியான வரலாற்று ஆதாரங்கள் மிக குறைவு தான். ஆனா அவர் எழுதிய நூல்கள், மொழிநடை, அரசர்களை குறிப்பிட்ட விதம், அந்த கால சமூக சூழல் போன்றவற்றை வைத்து ஒரு சாரார் கூறுவது காளிதாசர் விக்ரமாதித்தர் என்ற அரசனின் அரசவையில் இருந்தார் என்பது. ஆனால் விக்ரமாதித்யர் என்ற பெயர் பல அரசர்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதிலும் சில குழப்பங்கள் இருக்கு. இருந்தாலும் காளிதாசர் வாழ்ந்த காலம் குறித்து வரலாற்று அறிஞர்கள் அதிகமா ஒத்துக்கொள்ளும் கருத்து கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு வரை, அதாவது குப்தர் காலம். அந்த குப்தர் கால அரசர்களில் குறிப்பாக சந்திரகுப்தன் 2, இவருக்கு விக்ரமாதித்யர் என்ற பட்டம் இருந்திருக்கலாம் என்று பலர் நம்புறாங்க. இவர் காலத்துலதான் காளிதாசர் வாழ்ந்திருக்கலாம் என்று சொல்லப்படுது. அதே போன்று மக்கள் வழக்குல வரக்கூடிய மற்றொரு மரபு வழி கருத்து இருக்கு. இப்போ வர்றதுதான் காளிதாசர் கதையிலே மிகவும் பிரபலமான ஒரு பகுதி. காளிதாசர் உஜ்ஜயினியை ஆண்ட போஜராஜன் என்ற அரசனின் அரசவையில இருந்தார் அப்படின்னு சிலர் கூறுகின்றனர். ஆனா இதை நம்ம இங்க தெளிவா சொல்லணும். போஜராஜன் காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு, காளிதாசர் காலம் கிபி 4-5ஆம் நூற்றாண்டு. இதனால காளிதாசர் போஜராஜன் அரசவையில் இருந்தார் அப்படிங்கிறது வரலாற்று காலவரிசைக்கு பொருந்தாம இருக்கு. ஆனா இது இந்தியா முழுக்க பல நூற்றாண்டுகளாக சொல்லப்படும் மக்கள் வழக்கில் வரக்கூடிய புராண கதை மற்றும் பிளஸ் ஆன்மீக நம்பிக்கையாகவே இருக்கு. அதனால காளிதாசர் பற்றி நாம விரிவா பார்க்கும்போது வரலாற்று சாத்தியம் மற்றும் மக்கள் வழக்கு ரெண்டுமே சேர்த்துதான் புரிஞ்சுக்கணும். சரி, காளிதாசர் யார், அவருடைய வாழ்க்கையில் நடந்த திருப்பங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். காளிதாசர் நிகரற்ற ஒரு வடமொழி கவிஞர், சிறந்த நாடக புலமை வாய்ந்த ஒருவர். இலக்கிய உலகத்துல ஷேக்ஸ்பியர், வேர்ட்ஸ்வர்த் போன்ற உலக புகழ்பெற்ற படைப்பாளிகளுக்கு இணையாக காளிதாசர் மதிக்கப்படுறாரு. இத பல இலக்கிய அறிஞர்களே சொல்றாங்க. கிபி 1600கள்லேயே காளிதாசரின் சில படைப்புகள் ஜெர்மனி மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு உலக இலக்கிய அரங்குல பேசப்பட்டிருக்கு. காளியின் அருள் பெற்ற பலர்ல சிறந்தவராக காளிதாசன் இருக்கிறாரு.
இந்த கதையின்படி காளிதாசர் ஆரம்பத்துல அறிவுத்திறன் இல்லாத ஒருவரா இருந்திருக்காரு. பிறகு காளியின் அருளால கவித்திறன் பெற்றிருக்காரு. காளிதாசரின் வாழ்க்கையே மிகவும் சுவாரஸ்யம் வாய்ந்தது. அவரின் வாழ்க்கை வரலாற்றுல சொல்லப்படும் சில முக்கிய சம்பவங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரு ஆடு மேய்க்கும் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் என்று ஒரு புராண கதை இருக்கு. பிறந்ததுல இருந்தே அறிவுத்திறன் மிக குறைந்தவனாகவே இருந்திருக்கிறாரு. சிறுவனாக இருந்தபோது ஒரு மரத்தின் கிளையின் கடைசியில அமர்ந்து அந்த கிளை ஆரம்பிக்கும் மரத்தின் பகுதியை வெட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அதாவது அவர் வெட்டி கொண்டிருந்தது அவர் உட்கார்ந்திருக்கக்கூடிய அதே கிளையை தான். இந்த செயலை பார்த்த அனைவருமே அவரை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. ஏன்னா மரம் வெட்டி முடிந்தா அவர் கீழே விழுவாரு. அதன்படியே காளிதாசன் மரத்தை வெட்டி முடிந்ததுமே கீழே கிளையோடவே விழுந்தாரு. உலகம் அவரை முட்டாள் என்று பார்த்து சிரித்தது. பிறகு அவருக்கு வாலிப வயது வருது. ஒரு சந்தர்ப்ப வசத்தால ஒரு இளவரசிய திருமணம் செய்ய நேரிடுது. இளவரசியோ மிகுந்த அறிவுத்திறன் கொண்டவங்க. திருமணமான பிறகு காளிதாசரின் அறிவற்ற அந்த நிலையை பார்த்து மனம் வெதும்புறாங்க. அறிவு செறிவுடன் வந்தா மட்டுமே வாழ்க்கை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி இளவரசி காளிதாசரை விட்டு பிரிந்துடுறாங்க. இந்த பிரிவை தாங்காத காளிதாசர், நான் அறிவு பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு இளவரசி ஒரு பதில் சொல்றாங்க. உஜ்ஜயினி மகாகாளி தெய்வம் மட்டுமே உனக்கு அறிவை வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட காளிதாசர் உஜ்ஜயினில இருக்கக்கூடிய காளி ஆலயத்திற்கு சென்று அனுதினமும் அறிவுத்திறன் வேண்டி பிரார்த்தனை செய்துட்டு வந்தாரு. காளி தேவி அவரோட தூய்மையான பக்திக்கு இறங்கி காளிதாசருக்கு தரிசனம் தந்து கல்வி, ஞானம், கவித்திறன் ஆகியவற்றை அருளினாள் காளி தேவி. இப்பொழுது எனக்கு அறிவும் ஆற்றலும் வந்துவிடுமா என்று காளிதாசர் கேட்க, காளியும் அவ்வண்ணமே நடக்கட்டும் என்று வரம் தந்து மறைந்தாங்க. அருமையான கவிகளை இயற்றும் திறன் பெற்று மொழியை ஆளும் ஆற்றல் பெற்றார் காளிதாசர். காளிதாசருக்கு மொழியின் மீது இருந்த ஆளுமை எல்லை இல்லாதது. அதனாலதான் ஓமைக்கொரு காளிதாசன் என்று சொல்வார்கள். அவர் இயற்றிய முக்கியமான படைப்புகள் சாகுந்தலம், மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், மாளவிகாக்கினி மித்திரம், விக்ரமோர்வசியம், ருது சம்ஹாரம். மகாகவி காளிதாசர் படைப்புகளை நீக்கிட்டு சமஸ்கிருத இலக்கிய வரலாற்றை எழுதவே முடியாது. அந்த அளவிற்கு சமஸ்கிருத கவிஞர்கள்ல மிக முக்கியமானவர் காளிதாசர். காளிதாசரை மகாகவின்னு சொல்வதற்கு காரணமே அவர் எழுதிய மகா நாடகங்கள் தான். அதுல முக்கியமான நாடகங்கள், முதல் நாடகம் அபிஞான சகுந்தலம். இது ஒரு அழகிய பெண் சகுந்தலை பற்றிய கதை. இந்த நாடகம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க புகழ்பெற்றது. அடுத்து மேகதூதம், உலக இலக்கியத்திலேயே மிகவும் யுனிக்குவான ஒரு படைப்பு என்று சொல்லலாம். ஒரு மனிதன் மேகத்தின் மூலம் தன்னுடைய காதலிக்கு செய்தி அனுப்புறான். அதனாலதான் மேகதூதம் இன்று வரை சமஸ்கிருத காதல் காவியத்தின் சிகரம் என்று சொல்லப்படுது.
அடுத்து ரகுவம்சம். அயோத்தியா ரகுகுலம் ராமர் ரகுவம்ச அரசர்களின் வரலாற்றை பற்றியது இந்த ரகுவம்சம். அடுத்து குமார சம்பவம். இந்த காவியம் முருகன் பிறப்பை மையமாக கொண்டது. பார்வதி தவம், சிவன் திருமணம், முருகன் அவதாரம், அசுரர்களுக்கு எதிரான தேவ சங்கடம். இந்த தேவ சங்கடம் என்பதனுடைய பொருள் அசுரர்கள் கொடுத்த தொல்லையால தேவர்கள் மிகுந்த துன்பத்துல இருந்தாங்க. இந்த ஒரு நெருக்கடியில தான் இந்த தீமையை அழிக்க ஒரு மகா சக்தி வேண்டும் என்று அவர்கள் வேண்டினார்கள். அந்த மகா சக்தி தான் முருகர். இந்த குமார சம்பவம் காவியம் தமிழர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒன்று. கவியரசர் கண்ணதாசனுக்கு காளிதாசன் கவிதைகள்ல மிகுந்த ஈடுபாடு இருந்தது. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற திரைப்பட பாடல்ல கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா என்ற வரிகள் மூலம் காளிதாசனை பெருமைப்படுத்திருக்கிறாரு கண்ணதாசன். காளிதாசர் அரசவையில இருந்தபோது நவரத்தினங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 9 அரசவை புலவர்கள் இருந்ததா நம்பப்படுது. அதன்படி அவர்களுடைய பெயர்கள் தன்வந்திரி, சபனகர், அமரசிம்ஹன், சங்கு, வேதாளப்பட்டர், கடகாற்பரர், காளிதாசர், வராகிமிகிரர், வரருசி. இந்த பெயர்கள் இந்திய மரபு கதையில மிகவும் பிரபலமானது. இப்போ வர்றது காளிதாசர் பற்றிய மக்கள் வழக்கில் சொல்லப்படக்கூடிய மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நீதி கதை. ஒரு சமயம் அரசவையில அனைவரும் அமர்ந்து அளவலாவிக் கொண்டிருந்தாங்க. அப்போது வீரர்கள் சிலர் இளவரசனை அழைத்துட்டு வராங்க. இளவரசனை பார்த்த அனைவருக்குமே ஒரே அதிர்ச்சி. ஏனென்றால் இளவரசன் பிரம்ம பிடித்தவன் போல ஒரே திசையை பார்த்துக்கிட்டு சசேமிரா சசேமிரா அப்படின்னு பிதற்றி கொண்டிருந்தான். மன்னனுக்கு பெரிய வருத்தம் ஏற்பட்டது. சிறு வயது முதலே வீரம் மிகுந்தவனாக இருந்த தன்னுடைய குமாரன் இப்படி பித்து பிடித்தவன் போல ஆகிவிட்டானே என்று வேதனைப்பட்டார். பல மருத்துவங்கள் செய்து பார்த்தோம், தீர்வு கிடைக்கல. அப்போது மன்னன் நினைத்தான், இதற்கு ஒரு சரியான தீர்வு தருபவர் காளிதாசனே என்று நினைத்தார். அதனை அடுத்து காளிதாசரையும் அழைத்து வந்தாங்க. காளிதாசர் இளவரசனை பார்த்தாரு. அவன் சசேமிரா என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தான். காளிதாசன் காளியை மனதில் நினைத்து இளவரசனை நோக்கி, உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்றாரு. அவர் வடமொழியில சா என்ற எழுத்துல தொடங்கி கதையை சொல்றாரு. கதைப்படி ஒரு இளவரசன் காட்டுக்கு வேட்டைக்கு போறான். வீரர்களை விட்டு பிரிந்து தனியே போயிடுறான். அப்போது ஒரு பசித்த புலி அவனை துரத்துது. இதனால பயந்து ஓடி அவன் ஒரு பெரிய மரத்துல ஏறுறான். மரத்துல மேல ஒரு கரடி இருக்கு. அவன் கரடி கிட்டும் அபயம் கேட்கறான். கரடியும் நான் உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதி அளிக்குது. கீழே புலி காத்துட்டு இருக்கு. நேரமும் கடந்து போகுது. ஒரு கட்டத்துல களைப்படைஞ்சு இளவரசன் தூங்கிடுறான். அப்போது புலி கரடியிடம், மனிதர்கள் நம்மோட எதிரிகள், அவனை கீழே தள்ளிவிடு அப்படின்னு சொல்லுது. கரடி அதுக்கு மறுத்துடுது. பிறகு கரடி தூங்குது. அப்போது புலி இளவரசனிடம், நீ கரடியை கீழே தள்ளிவிட்டால் கரடியை நான் சாப்பிட்டு உன்னை விட்டு விடுறேன் அப்படின்னு வஞ்சகமா சொல்லுது. இளவரசன் புலியினுடைய வார்த்தையில மயங்கி கரடியை கீழே தள்ளிடுறான். கரடி கீழே விழும்போது ஒரு கிளை இடித்து தப்பிக்குது. பிறகு மேலே வந்து இளவரசனை சபிக்குது. நீ நன்றி மறந்தவன், நீ பைத்தியமாகி ஒரு வார்த்தையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பாய். அதற்கான சாப விமோச்சனமாக இன்று நடந்ததை யார் உனக்கு சொல்றாங்களோ அன்றே நீ தெளிவடைவாய் என்று சொல்லுது. அதன் பிறகே இளவரசன் சசேமிரா என்று பிதற்ற ஆரம்பிக்கிறான். அந்த கதையை முழுவதும் கேட்டதும் இளவரசன் உண்மையை உணர்ந்து கண்ணீருடன் பழைய நிலைக்கு திரும்புறான். மன்னரும் மகிழ்ந்து காளிதாசருக்கு பல பரிசுகளை வழங்கினார். காளிதாசர் பற்றி நம்ம பேசும்போது எப்போதுமே நினைவுல வைக்க வேண்டிய ஒன்று, அவரது வாழ்க்கை வரலாற்றுல ஆதாரபூர்வமான தகவல்கள் மிக மிக குறைவுதான். நமக்கு உறுதியா கிடைக்கிறது அப்படின்னா அவர் எழுதிய நூல்கள், அவரது இலக்கிய பெருமை. ஆனா அவர் பிறந்த இடம், உண்மையான குடும்பம், உண்மையான அரசர் பெயர், அவர் இறப்பிற்கான காரணம், இவை எல்லாமே 100% உறுதியான தகவல்கள் கிடையாது. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, அவர் அரசவையில உயர்ந்த இடத்துல இருந்தவர், உலகம் பார்த்த பெரிய கவிஞர், பண்டிதர்களால மதிக்கப்பட்டவர், அரசரின் ஆதரவு பெற்றவர். இது மட்டுமே உறுதியான தகவல்கள். காளிதாசர் எழுதிய வரிகள் இன்று வரை உலகம் முழுக்க ஒலித்துக்கிட்டு இருக்கு. இத்தனை புகழ்பெற்ற அந்த மகாகவியின் வாழ்க்கை வரலாறு நமக்கு முழுமையா கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த இலக்கிய உலகில சில பெயர்கள் காலத்தை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்கு. அரசர்களினுடைய ஆட்சிகள் மாறி இருக்கு, நகரங்கள் அழிந்திருக்கு, பேரரசுகள் எழுந்திருக்கு. ஆனால் சில கவிஞர்களின் வரிகள் மட்டும் அழியவில்லை. அந்த அழியாத வரிகளின் சிகரத்தில் நிற்பவர் மகாகவி காளிதாசர். இவரது வாழ்க்கை வரலாறு கூட திரைப்படமாக வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.